இன்றைக்கி நம்ம வந்து இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி ஒரு செம்பு ஊற்றி வைக்கிறேன். கொஞ்சம் உப்பு, இது வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய். எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் போடுறேன். இது வந்து கெட்டியாக உறைஞ்சிருக்கு, இவ்வளோ போதும். இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அதில் மாவை போட்டு கிண்ட போகிறோம். இடியாப்பம் புளியறது. தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் மோந்து வச்சுக்கிடுவோம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம். அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு போட்டு கிண்டுவோம். இதுலேயே நமக்கு அப்படியே பாதி வெந்துடும். கெட்டி விழுந்துட்டாலும் கட்டி ஆகிட்டாலும் பரவாயில்ல, கைட்டை பிணைஞ்சிக்கலாம். சூடு ஆறுன உடனே கைட்டை பிணைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி காணலைன்னா நம்ம மோந்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணியை வந்து கரெக்டான அளவு வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சோம்னா கொல கொலன்னு போயிடும். மாவு இருந்தால் போட்டு பிணைஞ்சிக்கலாம். மாவு இல்லைன்னா கொஞ்சம் கொல கொலன்னு போயிடும். இதை வந்து இப்படி நல்லா கிண்டி ஆற வச்சு, ஆறுனதுக்கப்புறம் நம்ம கைட்டை பிணையணும். இதிலே நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இடியாப்பம் நம்ம வெளியில் வாங்குற மாதிரி நல்லா வரும். இப்படி சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா. நம்ம இடியாப்ப பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் வந்து இட்லி பாத்திரத்தில் இந்த தட்டு இடியாப்பத்தை புளிய போகிறோம். இதில் ஒரு துணியை போட்டு இதுக்கு மேலே நம்ம இடியாப்பம் புளிஞ்சு விட்டுற வேண்டியதுதான். மாவை வந்து இதில் வச்சு விட்ருக்கோம். வெளியில் வச்சு நம்ம தட்டில் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமும் அதில் எடுத்து வைக்கலாம். இன்றைக்கி நான் காட்டணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி வச்சு புளியிறேன். கையில் வந்து வெக்க அடிக்காமல் பார்த்துக்கிறணும். அடுப்பில் உள்ள வெக்கை வந்து நம்ம கையில் அடிச்சிடக்கூடாது. அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம அதை புழிஞ்சிட்டு, நம்ம இது வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதி தண்ணி ஊற்றி பிணைஞ்சதுனால இடியாப்பம் வந்து நல்லா நூல் மாதிரி இருக்கும். நம்ம வெளியில் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த இடியாப்பம் போல் இருக்கும். இப்போ அதை நல்லா வேக வச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா வெந்த மாவு தான். நம்ம இடியாப்பம் இப்போ வெந்துச்சான்னு பார்ப்போம். பத்து நிமிஷம் நல்லாவே வந்திருக்கு. அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம அதை தூக்கி தட்டணும். நம்ம தட்டில் இப்படி போட்டுருவோம்.
இப்படி அழகாக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து அப்படியே கையில் எடுத்தாலே பஞ்சு போல் இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சு பார்ப்போம். இடியப்பம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. இங்கே அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நல்லா எடுத்தாலே அப்படி கையிலேருந்து பிஞ்சு விடுற மாதிரி இருக்குது. இடியப்பம் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம குருமா வச்சுருக்கோம். குருமா வச்சுருக்கோம், இடியப்பம் வச்சுருக்கோம். இது வந்து ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு இடியப்பம் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி குருமா வச்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். பட்டாணி இருந்தால் பட்டாணி போடுங்க, கூட நல்லாயிருக்கும். என்கிட்ட பட்டாணி இல்லாதனால நான் போடலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.